அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, செப்டம்பர் மாதத்தை பைபிள் மந்த், விவிலிய மாதம் என்று நாம் அழைக்கிறோம். இந்த மாதத்தில் நாம் விவிலியத்தை சற்று கூடுதலாக வாசிக்கவும் தியானிக்கவும் விவிலியத்தை நம்முடைய வாழ்வின் ஆதாரமாக கொள்ளவும் அழைக்கப்படுகிறோம். எனவே நம்முடைய பங்குகள் அனைத்திலும் விவிலியம், இறை வார்த்தை கூடுதலாக வாசிக்கப்படவும், இறை வார்த்தையை அடிப்படையாக கொண்ட வினாடி வினா போட்டிகள், நாடகங்கள், ஏன் நடனங்கள் ஆகிய கலை நிகழ்ச்சிகளையும் நடத்தி நாம் இறை வார்த்தை சொல்லுகிற செய்தியை உள்வாங்க உங்களை அழைக்கிறேன். இறை வார்த்தை என்று சொல்லுகிற பொழுது த பைபிள் இரண்டு பெரும் பிரிவுகளை கொண்டிருக்கிறது. ஒன்று பழைய ஏற்பாடு, மற்றொன்று புதிய ஏற்பாடு. பழைய ஏற்பாடு 46 நூல்களையும் புதிய ஏற்பாடு 27 நூல்களையும் கொண்டிருக்கிறது. ஆக மொத்தம் 73 நூல்கள். அவற்றில் நாம் எதை வாசிக்க வேண்டும்? முழு பைபிளையும் வாசித்திருந்தால் ஒரு கிறிஸ்தவர் என்று அழைக்கப்படுவதற்கு அவர் தகுதியானவராக இருப்பார். அப்படி இல்லாத போது, இயலாத போது குறைந்தபட்சம் புதிய ஏற்பாட்டு நூல்களை நாம் வாசித்திருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக 4 நற்செய்தி நூல்களை நாம் வாசிக்க வேண்டும். ஆண்டவர் இயேசுவினுடைய வார்த்தை நம்முடைய உள்ளங்களை சென்றடையவும் இறை வார்த்தை நமது வாழ்வாகவும் மாற வேண்டும். காரணம், ஆண்டவர் இயேசு அவருடைய வார்த்தையால் பல்வேறு நலன்களை செய்தார், புதுமைகளை செய்தார். அவருடைய வார்த்தையால் இறந்தோரை உயிர்த்தெழச் செய்தார். எனவே அதே இறை வார்த்தை இன்றும் ஆற்றல் உள்ளதாக இருக்கிறது, செயல்படுகிறது என்பதனை நாம் உணர்வோம். பல்வேறு அருங்கொடை இயக்க கூட்டங்களில், ஜெப கூட்டங்களிலே இறை வார்த்தை பலன் தருவதை, இன்றும் அது உண்மையிலேயே செயல்படுவதை நாம் பார்க்கிறோம். அந்த வகையிலே இறை வார்த்தையை கொண்டாடுவோம். அப்படி கொண்டாடுகிற பொழுது இறை வார்த்தை நம்மில் செயல்படும். அத்தகைய இறை வார்த்தை மாதத்தை பொருள் உள்ளதாக, அர்த்தமுள்ளதாக நாம் கொண்டாடி மகிழ உங்கள் அனைவரையும் அழைக்கிறேன். இறை வார்த்தை நம்மை வாழ்விக்கட்டும். இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி. God bless you.
இயேசுவுக்கு புகழ். மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம். இது ஆனந்தாவின் விவிலிய குடும்பம். விவிலியத்தை குடும்பமாக வாசிப்போம், விவிலியமாக வாழ்வோம். குடும்பங்களில் விவிலியத்தை வாசிக்க உற்சாகப்படுத்தும் ஊக்கமூட்டும் விளையாட்டு நிகழ்ச்சி இதோ. இன்றைய தினத்தில் 4 விதமான விவிலிய குடும்பங்களை நாம் சந்திக்க உள்ளோம். முதலாவதாக இறையாட்சி பற்றி முதன் முதலில் எழுதிய நற்செய்தியாளராகிய மத்தேயு குடும்பம். மத்தேயு குடும்பத்தை let's welcome மத்தேயு குடும்பம். இப்பொழுது மத்தேயு குடும்பத்தினர் நம்மோடு உள்ளார்கள். அவர்கள் தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்வார்கள். மத்தேயு குடும்பத்தினர் உங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் ஊர், பெயர் மற்றும் மறை மாவட்டம்.
செல்லத்துரை, கரஞ்சுத்தி, இளையான்குடி பங்கு, சிவகங்கை மறை மாவட்டம்.
சகாயமேரி, கருஞ்சுத்தி, இளையான்குடி பங்கு, சிவகங்கை மறை மாவட்டம்.
ஆரோக்கிய செல்வி, இளையான்குடி பங்கு, சிவகங்கை மறை மாவட்டம்.
கபின்ஸ்டன், இளையான்குடி பங்கு, சிவகங்கை மறைமாவட்டம்.
இப்பொழுது மத்தேயு குடும்பத்தினர் உங்களுடைய இடத்திற்கு செல்லலாம். அடுத்து நம்ம எந்த குடும்பத்தை welcome பண்ண போறோம் அப்படின்னா, பவுலோடு பயணம் செய்த மார்க் நற்செய்தியாளரின் குடும்பத்தினர், மார்க் குடும்பத்தினர். Let's welcome mark குடும்பத்தினர். இப்ப மார்க் குடும்பத்தினர் நம்மோடு இருக்கிறாங்க. அவங்க இப்ப தங்களே அறிமுகப்படுத்திக்கிடுவாங்க. நீங்க உங்களை அறிமுகப்படுத்திக்கிறீங்க. உங்க ஊர், பெயர், மறை மாவட்டம், பங்கு.
ராஜேந்திரன், சோதுகுடி, இளையான்குடி பங்கு, சிவகங்கை மறை மாவட்டம்.
பிரியா கிறிஸ்டி, சோதுகுடி, இளையான்குடி பங்கு, சிவகங்கை மறை மாவட்டம்.
ஷியா ஷெலின், இளையான்குடி பங்கு, சிவகங்கை மறை மாவட்டம்.
ஜென்சி, இளையான்குடி பங்கு, சிவகங்கை மறை மாவட்டம்.
மார்க் குடும்பத்தினர் நீங்க விளையாட ரெடியா இருக்கீங்களா?
ரெடியா இருக்கும்.
ஓகே, உங்க இடத்திற்கு போகலாம். அடுத்ததா நம்ம எந்த குடும்பத்தினரை வரவேற்க போறோம் அப்படின்னா, இயேசுவோட தெய்வீக தன்மையும் மானிட தன்மையையும் விளக்கிய நற்செய்தியாளரான லூக்கா குடும்பத்தினர். Let's welcome லூக்கா குடும்பத்தினர்.
இப்ப லூக்கா குடும்பத்தினர் நம்மோட விளையாட வந்திருக்காங்க. அவங்க அவங்களே இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிடுவாங்க. நீங்க உங்க ஊர், பெயர், மறை மாவட்டத்தை இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கோங்க.
ஜூலி, இளையான்குடி பங்கு, சிவகங்கை மறை மாவட்டம்.
கிரேஸ், பகைவர் வென்றான், இளையான்குடி பங்கு, சிவகங்கை மறை மாவட்டம்.
மேட்லின் ஜெசிகா, இளையான்குடி பங்கு, சிவகங்கை மாவட்டம்.
மோட்ச அலங்காரம், பகைவர் வென்றான், இளையான்குடி பங்கு, சிவகங்கை மறை மாவட்டம்.
லூக்கா குடும்பத்தினர் விளையாட ரெடியா இருக்கீங்களா?
ரெடியா இருக்கோம்.
Okay, are you ready?
Ready.
Yes. Okay, அப்படின்னா உங்க இடத்துக்கு போங்க. Last but not the least, அடுத்ததை நம்ம welcome பண்ண போறது தனித்தன்மை வாய்ந்த நற்செய்தியை எழுதிய யோவான் குடும்பத்தினர். Let's welcome யோவான் குடும்பத்தினர். யோவான் குடும்பத்தினர் நம்மோடு விளையாட வந்திருக்காக. நீங்களே உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறீங்க. உங்க ஊர், பெயர், மறை மாவட்டம்.
ஜாக்லின் டெனிஸ், இளையான்குடி பங்கு, சிவகங்கை மறை மாவட்டம்.
ரெனிடா, இளையான்குடி பங்கு, சிவகங்கை மறை மாவட்டம்.
நிர்மலா, அரியாண்டிபுரம், இளையான்குடி பங்கு, சிவகங்கை மறை மாவட்டம்.
பிரான்சிஸ், அரியாண்டிபுரம், இளையான்குடி பங்கு, சிவகங்கை மறை மாவட்டம்.
யோவான் குடும்பத்தினர்னால யோவான் நற்செய்தி மட்டும் படிச்சுட்டு வந்திருக்க மாட்டேன்னு நம்புறோம். எல்லா நற்செய்தியும் படிச்சு விளையாட ரெடியா வந்திருப்பியேன்னு நினைக்கிறோம். அப்படிதானே?
கண்டிப்பா எல்லாமே படிச்சுட்டு வந்திருக்கோம்.
இப்ப விளையாட தயாரா வந்திருக்கீங்க.
ரெடி.
உங்க பிளேஸ்க்கு போங்க. விவிலிய குடும்பத்துல விளையாட 4 குடும்பங்களும் ரெடியா இருக்கீங்க. இப்ப நம்மளே கைதட்டி நம்ம உற்சாகப்படுத்திக்கிறோம். Are you ready?
Ready.
இது ஆனந்தாவின்
விவிலிய குடும்பம்.
இது ஆனந்தாவின்
விவிலிய குடும்பம்.
இப்ப நம்ம முதல் சுற்று விளையாட ரெடியா இருக்கிறோம். முதல் சுற்றோட பேரு எடுத்து வாசி. அது எப்படி விளையாடணும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நல்லா கேட்டுக்கிறீங்க, உங்களுக்கு விளையாட இன்னும் ஈஸியா இருக்கும். இப்போ என் கையில ஒரு பாக்ஸ் இருக்கு. நீங்க உங்க குரூப்ல 4 பேர் இருக்கீங்க. ஒரு ஆளு இதை உருட்டி விடணும். ஒரு நபர், முதல் நபர் இதை உருட்டி விடணும். இரண்டாவது நபர் வந்து அதுல என்ன பாக்ஸ்ல என்ன நம்பர் வந்துச்சோ உங்களுக்கு அந்த லாட் அங்கே போட்டிருப்பாங்க. உங்களுக்கான நம்பர் என்னன்னு எடுத்து அந்த நம்பர்ல உள்ள பைபிள் வசனத்தை மூன்றாவது நபர் எடுத்து வாசிப்பாங்க. நான்காவது நபர் அதை வந்து போர்டில் எழுதணும். இதான் உங்களுக்கான விளையாடுறதுக்கான முறை.
இதற்கான நிமிடம் ஒரு நிமிடம் மட்டும்தான். இதுல குறைவான நிமிடத்துல செய்யறவங்க இந்த முதல் சுற்றின் வெற்றியாளராக அறிவிக்கப்படுவாங்க. விளையாட எல்லாரும் ரெடியா இருக்கீங்களா?
ரெடியா இருக்கோம்.
மத்தேயு அணியினர் தான் விளையாட போறீங்க. இப்போ உங்களுக்குள்ள ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க, யாரு உருட்ட போறது, யாரு எடுத்து வாசிக்க போறது, யார் லாட் எடுக்க போறது, யார் எழுத போறதுன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்களா?
பண்ணிட்டோம்.
அப்ப ரெடியா இருக்கிறீங்க?
ரெடியா இருக்கோம்.
ஓகே, யார் உருட்ட போறது? முன்னாடி வாங்க. மத்தேயு அணியினுக்கான நேரம் ஆரம்பிக்கப்பட்டது.
2.
எழிலின் நிறைவாம் சீயோன் நின்று ஒளி வீசி மிளிர்கின்றார் கடவுள்.
வேகமா.
எழிலின்
மக்களே, அவங்க திருப்பாடல் 52 எழுதியிருக்காக. உங்க பைபிளை எடுத்து நீங்களும் சரி பாருங்க. வாங்க, அவங்க எழுதியிருக்கிறது சரியான்னு பார்ப்போம். எழிலின் நிறைவாம் சீயோனில் இன்று ஒளி வீசி மிளிர்கின்றார் கடவுள். வாசிச்ச சொல்லுங்க, அவங்க சரியா எழுதியிருக்காங்களான்னு.
ஒரு சின்ன மிஸ்டேக், சியோன் நின்று இன்னொரு நீ வரணும்.
ஓகே, அது மட்டும் சரி பண்ணிக்கிறேங்க. நீங்க உங்க இடத்துக்கு போகலாம். நீங்க எத்தனை வினாடிகள்ல முடிச்சிருக்கீங்க அப்படின்றத நம்ம பின்னாடி பார்ப்போம். அடுத்ததா மார்க் அணியினர் விளையாட ரெடியா இருக்கீங்களா?
ரெடியா இருக்கோம், உற்சாகமா இருக்கோம்.
உற்சாகமா இருக்கியா? உங்களுக்குள்ள தேர்ந்தெடுத்துட்டீங்களா யார் யார் என்னென்ன செய்ய போறீங்க அப்படின்னு? Okay, are you ready?
Ready.
வாங்க.
திருப்பாடல் 82:6.
திரும்ப சொல்லுமா.
திருப்பாடல் 82:6.
நீங்கள் தெய்வங்கள், நீங்கள் எல்லாரும் உன்னதரின் புதல்வர்கள்.
சார், ஒவ்வொரு வார்த்தையா வாசி.
82:6.
உங்களுக்கான நிமிடம் ஒரு நிமிடம் மட்டுமே. வாங்க மக்களே, எல்லாரும் சரி பார்ப்போம். நீங்களும் உங்களோட பைபிளை திறந்து பாருங்க, அவங்க சரியா எழுதியிருக்காங்களான்னு பார்ப்போம். நீங்கள் தெய்வங்கள், நீங்கள் எல்லாரும் உன்னதரின் புதல்வர்கள். வாஸ்தவு சொல்லுங்க, சரியா எழுதியிருக்காங்களா?
சரியா எழுதியிருக்காங்க.
ஓகே, வாழ்த்துக்கள். மார்க் அணியினருக்கு வாழ்த்துக்கள். இப்போ let's welcome லூக்கா அணியினர். நீங்க முடிவு பண்ணிட்டீங்களா யாரை யார் என்னென்ன செய்ய போறீங்கன்னு? ஓகே, வாங்க விளையாடலாம். வேகமா வாங்க, உங்களுக்கான நேரம் தொடங்கிவிட்டது.
திருப்பாடல் 88:2.
என் மன்றாட்டு உன் திருமுன் வருவதாக.
ஓகே, எல்லாரும் உங்க பைபிள் எடுங்க, சரி பார்ப்போம் அவங்க எழுதியிருக்கிறது சரியான. என் மன்றாட்டு உம் திருமுன் வருவதாக, என் கூக்குரலுக்கு செவிசாய்த்தருளும். வாசிச்ச சொல்லுங்க, அதுல எதுவும் மிஸ்டேக் இருக்கானு?
கூக்குரல் அதில் ரா அது மட்டும்.
ரா, அதை மட்டும் சரி பண்ணிக்கோங்க. ஓகே, வாழ்த்துக்கள் சார். லூக்கா அணியினர் சிறப்பாக விளையாண்டுட்டாங்க. இப்போ நம்ம நான்காவது குடும்பம் யோவான் குடும்பத்தினை விளையாட அழைக்கிறோம். யோவான் குடும்பத்தினர் விளையாட ரெடியா இருக்கீங்களா?
ரெடியாக இருக்கோம்.
உங்களுக்குள்ள முடிவு பண்ணிட்டீங்களா?
முடிவு பண்ணிட்டோம்.
Okay, are you ready?
Ready.
Yes, வாங்க விளையாடலாம். உங்களுக்கான time starts now. Lot number 4. வேகமாயிடுங்க.
திருப்பாடல் 116:2.
அணியினர் சூப்பராக எழுதியிருக்காங்க. வாங்க நம்ம எழுதியிருக்கிறது சரியான்னு பார்ப்போம். அவரை நான் மன்றாடிய நாளில் எனக்கு அவர் செவிசாய்த்தார். மிக சிறப்பாக எழுதியிருக்காங்க, வாழ்த்துக்கள். முதல் சுற்று 4 அணியினரும் மிக சிறப்பாக விளையாடினீர்கள், வாழ்த்துக்கள். இப்ப நம்ம ரெண்டாவது சுற்றுக்கு போகலாம். ரெண்டாவது சுற்றுக்கு எல்லாரும் ரெடியா இருக்கீங்களா?
ரெடியா இருக்கும்.
இது ஆனந்தாவின் இது ஆனந்தாவின் இது ஆனந்தாவின்
விவிலிய குடும்பம். விவிலிய குடும்பம். விவிலிய குடும்பம்.
நம்ம அடுத்ததா இரண்டாவது சுற்று விளையாட போறோம். இரண்டாவது சுற்று என்ன அப்படின்னா எழுதி பழகு. எழுதி பழகு. இரண்டாவது சுற்று விளையாட ரெடியா மத்தேயு குழுவினர், லூக்கா அணியினர்?
ரெடியா இருக்கும்.
நம்ம இரண்டாவது சுற்று எப்படி விளையாட போறோம் அப்படின்னா, உங்களுக்கு வந்து அங்கே ஒரு வார்த்தை கொடுத்துருப்பாங்க. அந்த வார்த்தையை வந்து எழுத்துக்கள் பிரிச்சு கொடுத்துருப்பாங்க. அங்கே உள்ள ஒரு நபர் வந்து முதல் எழுத்து என்ன அப்படின்னு உங்களுக்கு முன்னாடி உள்ள நபரோட முதுகுல எழுதணும். குறுகிய நேரத்துல அங்கே உள்ள வார்த்தையை வந்து போர்டில் சரியா எழுதுறவங்களுக்கு வெற்றியாளர்னு அறிவிக்கப்படுவார்கள்.
இரண்டாவது சுற்று விளையாட ரெடியா இருக்கீங்களா? விளையாட்டை துவங்கலாமா? வாங்க விளையாடலாம். விளையாட ரெடியா? Your time starts now. வேகமா எழுதுங்க. உங்களுக்கான நேரம் 1 நிமிடம் மட்டுமே. யார் வாயில உச்சரிக்க கூடாது, முதுகுல மட்டும்தான் எழுதணும். மத்தேயு அணியினர் விறுவிறுப்பா விளையாடுறாங்க. லூக்கா அணியினர் இன்னும் வேகமா வரணும். இப்ப எல்லாரும் அவங்கவுங்க இடத்துக்கு போங்க. நீங்க எழுதியிருக்கிறது சரியான்னு பார்ப்போம். மத்தேயு அணியினர், நீங்க எழுதின வார்த்தை சரியா? மத்தேயு அணியினர் அருமையா எழுதியிருக்காங்க. இப்ப நம்ம லூக்கா அணியினரை பார்ப்போம் எப்படி எழுதியிருக்காங்கன்னு. லூக்கா அணியினர் நீங்க சொல்லுங்க, நீங்க எழுதியிருக்கிறது சரியா?
துணிவோடு இருங்கள்.
லூக்கா அணியினர் மிக சிறப்பாக எழுதியிருக்காங்க, வாழ்த்துக்கள். மத்தேயு அணியினருக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தை பூரிப்படைகின்றது. இரண்டாவது சுற்றில் விளையாடிய இரண்டு அணியினருக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். மிக சிறப்பாக விளையாடினீர்கள். இரண்டாவது சுற்று எழுதி பழக விளையாட அடுத்து இரண்டு அணியினரை அழைக்கிறோம். Let's welcome mark குடும்பத்தார், யோவான் குடும்பத்தார். மற்ற ரெண்டு அணியினர் விளையாண்டதை பார்த்திருப்பீங்க, அதனால நம்ம ஸ்ட்ரைட்டா போயிடலாம் விளையாட்டுக்கு. உங்களோட பொசிஷனுக்கு வாங்க. விளையாட ரெடியா? Your time starts now. வேகமா எழுதுங்க.
மார்க் அணியினர் இன்னும் வேகமா எழுதுங்க, விறுவிறுப்பா விளையாடுங்க. வாயில உச்சரிக்க கூடாது, முதுகுல மட்டும்தான் எழுதணும். டைம் போயிட்டே இருக்கு, இன்னும் ஃபாஸ்டா விளையாடுங்க. பின்னாடி எழுதுறவங்க தெளிவா எழுதுங்க, விறுவிறுப்பா, இன்னும் வேகமா. அவங்க இடத்துக்கு போயிருங்க. இப்ப நீங்க எழுதியிருக்கிறத நம்ம சரி பார்ப்போம். மார்க் அணியினர் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வார்த்தையை வாசிங்க.
விழிப்பாயின்.
யோவான் அணியினர் நீங்க எழுதியிருக்கிறத வாசிங்க.
அனுப்பப்பட்டேன்.
Very good. யோவான் அணியினர் மிக சரியாக எழுதி சிறப்பாக விளையாண்டிருக்காக அவங்களுக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். மார்க் அணியினரும் அவங்களுக்கு முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணி சிறப்பாக விளையாடிக்கிறாங்க, அவங்களுக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுக்களும். இரண்டாவது சுற்றை மிக சிறப்பாக விளையாடிய இரண்டு அணியினருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைய தினத்தில் 4 அணியினரும் மிக சிறப்பாக விளையாடினீர்கள். விவிலிய குடும்பமாக வந்து மிகவும் உற்சாகத்துடனும் ஆர்வத்துடனும் பங்கு பெற்று விளையாடினீர்கள். உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்கவும் வாழ்த்தவும் ஒரு சிறப்பு விருந்தினர் வருகிறார்கள். அவர்களை கைதட்டி உற்சாகத்துடன் வரவே.
அன்பிற்கினிய மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, இந்த யூபிலி ஆண்டிலே ஆனந்தாவின் விவிலிய குடும்பத்தின் சார்பாக இந்த விவிலிய போட்டியில் பங்கேற்ற யோவான் குழுவினருக்கும் லூக்கா குழுவினருக்கும் மார்க்கு குழுவினருக்கும் மத்தேயு குழுவினருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் ஜெபங்களும். இறை வார்த்தை மிகவும் ஆழமானது. இந்த போட்டிகளில் சிறப்பாக பங்கேற்றீர்கள். உங்கள் அனைவரையும் மனதார வாழ்த்துவதோடு தொலைக்காட்சி நண்பர்களே, இந்த வார்த்தைகளை வாழ்வாக்குவோம், இணைந்து பயணிப்போம், எதிர்நோக்கின் திருப்பயணிகளாவோம்.
இது ஆனந்தாவின் இது ஆனந்தாவின் அனைவருக்கும் நன்றி.
விவிலிய குடும்பம். விவிலிய குடும்பம்.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.